Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம மகா பெரியவா மகிமையில், நாராயண ஐயரே என்ன தேடுறீர்? நான் குரங்கை தேடுறேன், நீர் பத்திரத்தை தேடுறீரோ என்று பெரியவா கேட்டதை தெரிந்து கொள்ளலாம். காஞ்சி மடத்தில் ஒரு நாள் மதியம் மகா பெரியவா சாப்பிட்டு கொண்டிருந்தார். அவரை யாரோ குறுகுருவென பார்ப்பது போலிருக்க நிமிர்ந்து பார்த்தார். ஜன்னலை பிடித்தவாறே குட்டி குரங்கு ஒன்று நின்று இருந்தது. அதற்கு வாழைப்பழம் தருமாறு மகா பெரியவா பணித்தார். ஆனால் அது வாங்க மறுத்துவிட்டது. அதற்கு கொஞ்சம் சாதம் கொடுக்க ஏற்பாடு செய்தார். கண்மூடி திறப்பதற்குள் வேகமாக சாப்பிட்டுவிட்டு மரத்தில் ஏறி மறைந்தது. அதன் பிறகு இதுவே தினமும் வாடிக்கையாகிவிட்டது. அதற்கு கோவிந்தா என்று பெயரிட்டு அழைத்தார் மகா பெரியவா. ஒரு நாள் அந்த குரங்கு நீண்ட நேரமாகியும் சாப்பிட வரவில்லை. சாப்பிட மனமின்றி மகா பெரியவா காத்திருந்தார். அன்று மடம் அருகிலிருந்த நாராயண ஐயர் வீட்டிற்குள் குரங்கு நுழைந்திருக்கிறது. அதை கவனிக்காத ஐயர் கதவை பூட்டிவிட்டு மடத்திற்கு வந்துவிட்டார். தான் புதிதாக வாங்கிய நிலத்தின் பத்திரத்தை பெரியவாளிடம் கொடுத்து ஆசி பெறுவது அவரின் நோக்கம். பெரியவாளிடம் பத்திரத்தை கொடுப்பதற்காக பைக்குள் கையை விட்டார் நாராயண ஐயர். ஆனால் பத்திரத்தை காணவில்லை. அவர் திகைத்தார். நாராயண ஐயரே, என்ன தேடுறீர்? நான் குரங்கை தேடுறேன், நீர் பத்திரத்தை தேடுறீரோ என்ற பெரியவா, போங்கோ போங்கோ, ஆத்துல போய் தேடி பாருங்கோ, நான் தேடுறது மட்டுமில்லாமல் நீங்க தேடுறதும் கிடைக்கும் என்று சொன்னார். விறுவிறு என வீட்டுக்கு வந்த ஐயர் கதவை திறக்க சரேலென குரங்கு ஒரு பையுடன் ஓடுவதைக் கண்டார். அந்த பையை பார்த்ததும் தான் அதில் பத்திரத்தை வைத்தது நினைவிற்கு வந்தது. குரங்கை துரத்தியபடி அவரும் பின்தொடர்ந்து ஓடினார். தெருவிலுள்ள எல்லாரும் வேடிக்கை பார்த்தனர். ஓடிய குரங்கு மடத்திற்குள் நுழைந்தது. பெரியவா அதனிடம் அன்புடன், கோவிந்தா, உனக்கு பசிக்கலையா? எங்கே போயிட்ட என்று கேட்க ஐயரும் ஐயோ குரங்கு, பத்திரம் பத்திரம் என பதட்டத்துடன் ஓடி வந்தார். மகா பெரியவா அவரிடம், பயப்படாதீங்கோ, குரங்கும் பத்திரமா இருக்கு, அதன் கையில் பத்திரமும் பத்திரமா தான் இருக்கு என்று சொல்ல அங்கே ஒரே சிரிப்பு வெடி. அதன் அதன் பின் தன் முன் குரங்கு போட்ட பத்திரத்தை எடுத்த மகா பெரியவா ஐயரிடம் வழங்கி ஆசியளித்தார். பெரியவா சரணம். குரங்குகள் போன்ற மிருகங்களுக்கு கூட ஒரு டிசிப்ளின் இருக்கு. லீடர் குரங்கு சொல்கிறபடி நடக்கின்றன. பெரியவாள் பக்தர்களுக்கு தரிசனம் கொடுத்து கொண்டிருந்தார்கள். எதிரே ஒரு பெரிய மரம்.
தடினமான குரங்கு ஒன்று வந்து மரத்தில் ஏறியது. பின் இருபது முப்பது குரங்குகள் அந்த லீடர் குரங்கை தொடர்ந்து மரத்தில் ஏறின. பெரியவாள் ஒரு கூடை மாம்பழத்தை மரத்தடியில் போடச் சொன்னார்கள். லீடர் குரங்கு என்ன உத்தரவு எப்படி போட்டதோ தெரியவில்லை. ஆனால் மற்ற குரங்குகள் ஒவ்வொன்றாக வந்து பழத்தை எடுத்துக்கொண்டு மேலே சென்றன. லீடர் குரங்கு மட்டும் ஒரு பழத்தை கூட தொடவில்லை. பெரியவாள் சொன்னார்கள், குரங்குகள் போன்ற மிருகங்களுக்கு கூட ஒரு டிசிப்ளின் இருக்கு. லீடர் குரங்கு சொல்கிறபடி நடக்கின்றன. காட்டில் யானைகளுக்கு ஒரு தலைமை யானை இருக்கும். அந்த லீடர் யானையை ஃபாலோ பண்ணித்தான் மற்ற யானைகள் செல்லும். ஒரு கட்டெரும்பு செத்து போனால் மற்ற கட்டெரும்புகள் அதை இழுத்து செல்லும். ஒரு காக்கை இறந்து போனால் மற்ற காக்கைகள் மரத்தில் உட்கார்ந்து கொண்டு துக்கமாய் கதறும். ஆனால் ஆறறிவு படைத்த மனிதர்கள்தான் குரு சொல்கிறபடி நடப்பதில்லை. என்னை பார்த்து நீங்கள் எல்லாம் ஆச்சாரியால் பெரியவாள் என்றெல்லாம் சொல்கிறீர்கள். ஆனால் நான் சொல்வதை உங்களால் செய்ய முடிகிறதில்லை. கவனமாக கேட்டுக்கொண்டிருந்த பக்தர்கள் ஒரே குரலாக, பெரியவா என்ன உத்தரவு போட்டாலும் செய்கிறோம் என்று பக்தியோடு பதிலளித்தார்கள். சரி, காலையில் இரண்டு நிமிஷம், சாயங்காலம் இரண்டு நிமிஷம் எனக்காக ஒதுக்குங்கள். இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நாலு நிமிஷம்தான் நான் கேட்கிறேன். காலையில் இரண்டு நிமிஷம் ராம ராம என்று சொல்லுங்கோ. சாயங்காலம் இரண்டு நிமிஷம் சிவ சிவ அப்படின்னு சொல்லுங்கோ என்று பெரியவா சொல்ல அப்படியே செய்கிறோம் என்று சுமார் நூறு பேர்கள் தெரிவித்து கொண்டார்கள். அமளி அடங்கியதும் பெரியவா அருகில் இருந்த தொண்டர்களிடம் பத்து பன்னிரண்டு பேர்களாவது சொன்ன சொல்லை காப்பாத்துவாய் என்றார்கள். அந்த யாரோ பத்து பன்னிரண்டு புண்ணியாத்மாக்களை உருவாக்குவதற்காகத்தான் ஆழமான கருத்துடன் அரை மணி நேரம் லெக்சர் கொடுத்தார் பெரியவா. குரங்கு, காட்டு யானை, கட்டெரும்பு, காக்கை நமக்கு நல்ல வழிகாட்டிகள். அவர்களை யாராவது ஃபாலோ பண்ணலாம் தானே. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவா சரணம். இது போல மகா பெரியவா மகிமைகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆள்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகா பெரியவா மகிமை, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. Thank you.